S D P I கட்சி ஒரு தனி நபருடைய கட்சி அல்ல, தெஹ்லான் பாக்கவி முடிவெடுக்கிற கட்சி அல்ல, அல்லது இங்க இருக்கிற பொதுச் செயலாளர் முடிவெடுக்கிற கட்சி அல்ல. இது ஒரு கூட்டு தலைமை, ஒரு கூட்டு தலைமை எடுக்கிற முடிவுகள். அதுல கயிறு இருக்கும், அதுல நன்மை இருக்கும், அது இறைவன் அதுல வந்து நன்மையை கண்டிப்பா என்ன செய்திருப்பான், நாடி இருப்பான். எனவே எந்த அங்கீகாரங்களை யாருக்கு கொடுக்க வேண்டுமோ, யார் முன்னே நிற்க வேண்டும், யார் பின்னே நிற்க வேண்டும் என்பதை உமர் ஃபாரூக் அவர்களும் நாமும் சேர்ந்து நின்று தீர்மானிப்போம். தெஹ்லான் பாக்கவி தீர்மானிப்பதல்ல, உமர் ஃபாரூக் சாஹிப்பும் தெஹ்லான் பாக்கவியும் நிஜாம் மொய்தீனும் எல்லோரும் சேர்ந்து நின்று தீர்மானிப்போம். நாம் எங்கே நிற்க வேண்டும், நாம் எதை செய்ய வேண்டும், நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்பதை கலந்து பேசி தீர்மானித்து இந்த சமுதாயத்தினுடைய நலனுக்காக தேவைப்பட்ட இன்னும் நாலு தலைவர்கள் வருகிறார்கள். அவர்களை முன்னணி பாட்டிட்டு உமர் ஃபாரூக் சாஹிப்பும் தெஹ்லான் பாக்கவியும் அதுக்கு பின்னாடி நிற்கிறதுக்கு தயாரா இருக்கணும். நம்ம சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே அதுதான். இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிற அந்த சூரா செட்டப், அந்த ஒரு ஆலோசனை அமர்வுகள் எல்லாம் அந்த சமூகத்திலிருந்து போய்.